ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரு அரசாங்கம்னா அது திமுக அரசாங்கம் தான், வேற எந்த அரசாங்கம் இல்ல. திமுக ஊழல், ஊழல்னா திமுக. பெயர் பெற்றது, ஊழலுக்கு பெயர் பெற்ற ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். நாட்டில் எத்தனையோ அரசாங்கம் இருக்கின்றன, எத்தனையோ அரசாங்கத்தை கலைக்கப்பட்டுகின்றது. ஆனால் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் இந்தியாவில் திமுக அரசாங்கம் ஒண்ணுதான். கொஞ்சத்தை ஊழலா பண்ணாங்க. இன்னைக்கு வீராண ஊழல், பூச்சி மருந்து ஊழல், அரிசி பேர ஊழல், அந்த காலத்திலேயே ஊழலுக்கு பெயர் பெற்ற கட்சி திமுக கட்சி. இப்பெல்லாம் ஊழல் செய்தெல்லாம் சாதாரணமா தான் இருந்தது. அப்பவே பெரிய பெரிய ஊழல் செஞ்சிருக்கிறாங்க திமுக கட்சி, திமுக அரசாங்கம்.
ஏங்க, ஊழலுக்காக ஜெயிலுக்கு மூணு முறை போன முதலமைச்சர் அவங்க முதலமைச்சர் ஜெயலலிதாங்க. மூணு முறை ஓபிஎஸ் எப்படி சிஎம் ஆனாரு? எப்படி சிஎம் ஆனார் ஓபிஎஸ்? மூணு தடவை ஜெயலலிதா ஜெயிலுக்கு போனாங்க, பதவி இழந்தார்.
எடப்பாடி சசிகலா போனால் தானே.
ஆ அப்ப ஊழலுக்காக ஆட்சியை இழந்த ஒரே கட்சி இந்தியால அதிமுக. வரலாறு சாட்சியம் கூறுது. கண்ணாடி வீட்டுக்குள்ள இருந்து கல்லடிக்கிறார் எடப்பாடி. அவங்க அம்மா எப்படி ஜெயிலுக்கு போனாங்களாம்? ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பதவி இழந்தாங்க. ரெண்டாயிரத்தி அதுக்கு பிறகு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல போச்சு. அது பிறகு இறந்த பிறகு போச்சு. அவர் ஒன்றும் நிரபராதி அல்ல. இறந்தாலும் ஜெயலலிதா ஒன்றும் நிரபராதி அல்ல. ஜெயலலிதா இறந்துட்டாங்க, அதனால் நிரபராதின்றாங்க. முட்டாள்தனமாக பேசுகிறார்கள் அதிமுகவினர். ஜெயலலிதா நிரபராதினா ஜெயலலிதா சொத்தை ஏன்டா இப்ப பறிமுதல் பண்றாங்க கோர்ட்டு?